வங்கிக் கணக்கு, சிம் கார்டை யாரிடமும் கொடுக்க வேண்டாம் என்று சைபர் கிரைம் போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரித்துள்ளனர். புதுச்சேரியில் பல்வேறு வகையில் மோசடி கும்பல் பொதுமக்களை ஏமாற்றி வருகின்றனர். சைபர் கிரைம் போலீசார் லட்சக்கணக்கில் ஏமாறும் பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் வங்கி கணக்கு, சிம் கார்டை யாரிடமும் கொடுக்க வேண்டாம் என்றும், மேலும் தங்களுடைய ஆவணங்கள் மூலமாக சிம் கார்டு வாங்கி தர வேண்டாம், வங்கி கணக்கில் பணம் அனுப்புகிறோம், அந்த பணத்திற்கு கமிஷன் தருகிறேன் என்று யாராவது கூறினால் நம்பி ஏமாற வேண்டாம். வங்கி கணக்கு மற்றும் மொபைல் சிம் கார்டை வைத்து இணைய வழி மூலமாக மோசடி கும்பல் வங்கி கணக்கிலிருந்து பணத்தை எடுத்துக்கொள்வார்கள். மோசடி செய்யும் வகையில் வங்கி கணக்கில் பணம் வந்தால் அந்த நபர் மீது சைபர் கிரைம் போலீசாரால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய அரசின் நலத்திட்ட போலி லிங்க் அனுப்பி இரண்டு பேரிடம் ரூபாய் 1.30 லட்சம் மோசடியில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். லாஸ்பேட்டை கிருஷ்ணா நகரை சார்ந்தவர் லதா. இவரது மொபைல் எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமாக பிரதான் மந்திரி கிசான் யோஜனா என்ற திட்டம் தொடர்பான லிங்க் வந்துள்ளது. அந்த லிங்கை உண்மையென நம்பி லதா பதிவிறக்கம் செய்து பான் மற்றும் ஆதார் எண் உள்ளிட்ட விவரங்களை பதிவிட்டுள்ளார். அதன்பின் அவரது கிரெடிட் கார்டிலிருந்து 1 லட்சம் ரூபாய் மோசடி கும்பல் எடுத்து ஏமாற்றியுள்ளது. அதேபோல கோரிமேட்டை சார்ந்த சுனில் ஜாதவ் என்பவரிடமும் பிரதான் மந்திரி கிசான் யோஜனா தொடர்பான போலி லிங்க் அனுப்பி 30,000 ரூபாயை மர்ம நபர்கள் மோசடியாக எடுத்து ஏமாற்றியுள்ளனர். மேலும் கரிக்கலாம்பாக்கத்தை சார்ந்த திருமலை செல்வன் 21,000, மேட்டுப்பாளையத்தை சார்ந்த பாலு மகாராஜன் 58,500, வில்லியனூரை சார்ந்த ராஜலட்சுமி 37,870 என ஐந்து பேர் மோசடி கும்பலிடம் 2,47,370 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். ரவுடிகளை கண்காணிக்க சட்டம் ஒழுங்கு ஆலோசனைக் கூட்டத்தில் சீனியர் எஸ்பி கலைவாணன் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு தொடர்பாக சீனியர் எஸ்பி கலைவாணன் எஸ்பி அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடத்தினார். இந்த கூட்டத்தில் எஸ்பிக்கள், இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்களிலும் உள்ள குற்ற வழக்குகள் மற்றும் ரவுடிகளின் பட்டியல் குறித்து விளக்கப்பட்டது. நிலுவையில் உள்ள வழக்குகள், குற்றப்பத்திரிகை தாக்கல் உள்ளிட்டவற்றை பற்றி விவாதிக்கப்பட்டது. இரவு நேரங்களில் ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டும், ரவுடிகளின் பட்டியலில் உள்ளவர்களை கண்காணிக்க வேண்டும், கஞ்சா விற்பனை தடுப்பது உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து சீனியர் எஸ்பி போலீஸ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
பதிவாளர் நியமன முறைகேடு, பணியாளர் பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி puducherry தொழில்நுட்ப பல்கலைக்கழக பேராசிரியர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து முதற்கட்ட போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். puducherry கிழக்கு கடற்கரை சாலை காலாப்பட்டு பகுதியில் அரசு தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் உள்ளது. இங்கு 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் படித்து வருகின்றனர். இந்நிலையில் தொழில்நுட்ப பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் சார்பில் கடந்த ஆண்டு ஜூன் 20ஆம் தேதி பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் கோரிக்கைகள் மீது பல்கலைக்கழக நிர்வாகமும் புதுவை மாநில அரசும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் ஊதிய திருத்தம், ஓய்வூதிய வயது உயர்வு, பதிவாளர் நியமன முறைகேடு, பணியாளர் பற்றாக்குறை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பேராசிரியர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து இன்று முதல் போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் வருகின்ற 24ஆம் தேதி முதல் காலவரையற்ற உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அரசிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். puducherry யில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அமைச்சர் உருவ பொம்மையை எரிக்க முயன்றதாக காங்கிரஸ் நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சோனியா, ராகுல் ஆகியோருக்கு எதிராக அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளதை கண்டித்து puducherry மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சுதேசி மில் அருகே நடைபெற்றது. மாநில தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது திடீரென மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உருவ பொம்மையை எரிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக உருளையன்பேட்டை போலீசார் காங்கிரஸ் நிர்வாகிகள் சார்லஸ், சூசை, வேல்முருகன், ராஜா மற்றும் சிலர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் முக்கிய குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ள சோனியா, ராகுல் காந்தி பதவி விலக கோரி puducherry யில் பாஜக இளைஞரணியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்களின் உருவப்படத்தை எரிக்க முயன்றும் காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற அவர்களை போலீசார் தடுக்க முயன்றதால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் முக்கிய குற்றவாளிகளாக காங்கிரஸ் கட்சியின் சோனியா, ராகுல் ஆகியோர் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் குற்றஞ்சாட்டப்பட்ட இருவரும் பதவி விலக கோரி puducherry பாஜக இளைஞர் அணியினர் அண்ணா சாலை, காமராஜர் சாலை சந்திப்பின் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ராகுல், சோனியா புகைப்படத்தை எரிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியை முற்றுகையிட முயன்ற பாஜக இளைஞர் அணியினரை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. புனித வெள்ளியொட்டி puducherry யில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் நடைபெற்ற சிலுவை பாதையில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு 40 நாட்கள் உபவாசம் இருந்தார். இந்த நாட்களை கிறிஸ்தவர்கள் ஆண்டுதோறும் தவக்காலமாக கடைபிடித்து வருகின்றனர். இந்த நாட்களில் ஈஸ்டர் பண்டிகையான கடைசி ஞாயிற்றுக்கிழமைக்கு முந்தைய வெள்ளியை புனித வெள்ளியாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளில்தான் இயேசு சிலுவையில் அறையப்பட்டதை நினைவு கூறுகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரியில் புனித வெள்ளியான இன்று புதுவையில் உள்ள கிறிஸ்துவ தேவாலயங்களில் சிலுவை பாதை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையொட்டி மும்மணி நேர சிறப்பு வழிபாடு மற்றும் பெரிய சிலுவை பாதை பேரணி நடைபெற்றது. புதுச்சேரியில் உள்ள ஒவ்வொரு தேவாலயங்களை சுற்றியுள்ள பகுதிகளிலும் வீதிகளிலும் பாதிரியார்கள் சிலுவையை சுமந்து சென்றனர். அந்த வகையில் பிரசித்தி பெற்ற ஜென்மராக்கினி பேராலயத்தில் நடைபெற்ற சிலுவை பாதையில் puducherry கடலூர் உயர்மறை மாவட்டம் பேராயர் பிரான்சிஸ் கலிஸ் தலைமையில் பங்கு தந்தை அவர்கள் சிலுவையை சுமந்து செல்ல அவரை பின்தொடர்ந்து திரளான கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவ பாடல்களை பாடியபடி சென்றனர். இந்த சிலுவை பாதை நிகழ்ச்சி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று மீண்டும் பேராலயத்தில் நிறைவு பெற்றது. இதேபோல புதுச்சேரியில் உள்ள தூய இருதய ஆண்டவர் பசிலிக்கா பேராலயம், வில்லியனூர் மாதாகோவில் உள்ளிட்ட பல்வேறு பேராலயங்களில் சிலுவை பாதை நிகழ்ச்சி நடைபெற்றது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. தாகூர் நகர் தூய ஆவியர் ஆலயத்தில் புனித வியாழனன்று அருட்தந்தை கில்பர்ட் ஜெயராஜ் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். puducherry தாகூர் நகரில் அமைந்துள்ள தூய ஆவியார் ஆலயத்தில் புனித வியாழனன்று பங்கு தந்தை அருட்தந்தை கில்பர்ட் ஜெயராஜ் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நற்கருணை இடமாற்றம், பவனி நற்கருணை ஆராதனை நடைபெற்றது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். புதுச்சேரியில் தடைக்காலத்தில் விதிகளை மீறி மீன்பிடித்தால் மீனவர்களுக்கான நிவாரணம் நிறுத்தப்படும் என்று மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. puducherry மீன்வளத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry அரசு கடந்த 10ஆம் தேதி வெளியிட்ட அறிவிப்பின்படி கடல்சார் மீன்வளங்களை பாதுகாத்திட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதன்படி கடந்த 15ஆம் தேதி முதல் வருகின்ற ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரை 61 நாட்கள் puducherry கனகச்செட்டிக்குளம் முதல் மூர்த்திக்குப்பம், புதுக்குப்பம் மீனவ கிராமம் வரை இழுவலை கொண்டு விசைப்படகு எந்திரம் பொருந்திய பைபர் படகில் மீன்பிடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கட்டுமரம் நாட்டு படகுகளில் சென்று மீன்பிடித்துக் கொள்ளலாம். இந்நிலையில் தற்போது குறிப்பிட்ட சில மீனவ கிராமத்திலிருந்து மீனவர்கள் பைப்பர் படகில் கடலுக்குள் சென்று மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருவதாக புகார்கள் வந்த வண்ணம் உள்ளன. இதன் காரணமாக மற்ற மீனவ கிராமங்களிடையே பதற்றம் நிலவுகின்ற சூழல் ஏற்படலாம். எனவே அனைத்து மீனவர்களும் மீன்பிடி தடைக்கால உத்தரவை தவறாமல் பின்பற்ற வேண்டும். இந்த தடையை மீறி மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் மீனவர்களுக்கு அரசால் வழங்கப்படும் தடைக்கால நிவாரணத் தொகை நிறுத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பறிமுதலில் தேசிய அளவில் புதுச்சேரிக்கு முதலிடம் கிடைத்துள்ளது. நாடு முழுவதும் கடந்த 2022ஆம் ஆண்டு ஒருமுறை பயன்படுத்தும் 14 வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த தடை உத்தரவு அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் எவ்வாறு அமல்படுத்தப்படுகிறது என்பது குறித்து மத்திய அரசின் சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை அமைச்சகம் 6 மாதத்திற்கு ஒருமுறை ஆய்வுக் கூட்டம் நடத்தி வருகிறது. கடந்த மாதம் 27ஆம் தேதி சிறப்பு ஆய்வுக் கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்களை கட்டுப்படுத்துவது பற்றி அனைத்து மாநிலங்களிலும் 2024ஆம் ஆண்டிற்கான அறிக்கையை சமர்ப்பித்தது. அதில் பிளாஸ்டிக் பறிமுதல் செய்ததில் தேசிய அளவில் புதுச்சேரி மாநிலம் முதலிடமும் பிளாஸ்டிக்கை கட்டுப்படுத்துவதில் மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளது. இங்கு கடந்த 2024ஆம் ஆண்டில் பிளாஸ்டிக் தொழிற்சாலைகள் மற்றும் கடைகளில் 1305 ஆய்வுகள் நடத்தப்பட்டு சுமார் 15 டன் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ரூபாய் 15 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தேசிய அளவில் டெல்லி முதலிடமும் மராட்டியம் இரண்டாவது இடமும் பெற்றுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. Puducherry Christ Institute of Technology கல்லூரியில் 2025ஆம் ஆண்டு வருடாந்திர விளையாட்டு மற்றும் ஆண்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ராமநாதபுரத்தில் அமைந்துள்ள கிறிஸ்ட் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரியில் 2025ஆம் ஆண்டு வருடாந்திர விளையாட்டு மற்றும் ஆண்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கல்லூரியின் சேர்மன் டாக்டர் SR சாம்பால் தலைமை தாங்கினார். கல்லூரியின் இயக்குநர் குமரவேல் முன்னிலை வகித்தார். கிறிஸ்ட் பொறியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் சிவகுமார் வாழ்த்துரை வழங்கினார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஆர் விஜயகுமார் வரவேற்புரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி பல்கலை விளையாட்டுத்துறை கழகத்தின் உடற்கல்வி மற்றும் விளையாட்டுத்துறை இயக்குநர் டாக்டர் இளையராஜா கலந்து கொண்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசினை வழங்கி பாராட்டினார். இதனைத் தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சாம்பால் கல்வி அறக்கட்டளையின் அங்கம் வகிக்கும் கல்லூரியின் முதல்வர்கள், பள்ளியின் முதல்வர்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிறிஸ்ட் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கலிதீர்த்தால்குப்பம் மணக்குள விநாயகர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் ஆண்டு கலாச்சார மற்றும் விளையாட்டு விழாவில் திரைப்பட நடிகை கயாடு லோஹர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கலிதீர்த்தால்குப்பம் மணக்குள விநாயகர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் ஆண்டு கலாச்சார மற்றும் விளையாட்டு விழா எலன் 2025 நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் மலர்கண் வரவேற்றார். மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் தனசேகரன் தலைமை தாங்கினார். செயலாளர் டாக்டர் நாராயணசுவாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சிறப்பு விருந்தினராக திரைப்பட நடிகை கயாடு லோஹர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கல்லூரி உடற்கல்வி இயக்குநர் மோகன் மற்றும் விளையாட்டுக் குழு உறுப்பினர்கள் முன்னிலையில் இந்த கல்வியாண்டில் நடைபெற்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் கல்லூரி கலாச்சார குழு தலைவர் வள்ளி தலைமையில் நடைபெற்ற பல்வேறு கலாச்சார போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. மேலும் இக்கல்வியாண்டில் தேசிய அளவில் பல்வேறு சாதனைகள் புரிந்த கல்லூரி மாணவர்களுக்கு கல்லூரியின் சார்பில் அங்கீகாரம் மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. விழாவில் கல்லூரியின் மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் ரூபாய் 1,64,00,000 மதிப்பீட்டிலான நலத்திட்ட பணிகளை அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய்ஜி சரவணகுமார் ஆகியோர் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தனர். மண்ணாடிப்பட்டு தொகுதிகள் பாட்கோ திட்டத்தின் கீழ் PS Palayam colony, Chettipattu colony, Kaikalpattu colony ஆகிய பகுதிகளில் ரூபாய் 82 லட்சம் மதிப்பில் புதிய சாலைகள் அமைக்கும் பணி நடைபெறுகிறது. இந்த பணிகளை அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய்ஜி சரவணகுமார் ஆகியோர் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தனர். வாதானூரில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலமாக ரூபாய் 21 லட்சத்தில் புதிய அங்கன்வாடி கட்டிடம் கட்டுதல், KR பாளையத்தில் ரூபாய் 33 லட்சத்தில் கருமாதி கொட்டகை அமைத்தல், கூனிச்சம்பட்டு பகுதியில் புதிய ஏரிக்கரை மீது ரூபாய் 28 லட்சத்தில் சாலை அமைத்தல் ஆகிய பணிகளையும் அமைச்சர் நமச்சிவாயம் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், பாஜக கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தமிழ்மணி, சிறப்பு அழைப்பாளர் முத்தழகன், வர்த்தக பிரிவு தலைவர் KTR Kaliyaperumal ஆகியோர் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உளவாய்க்கால் சிவசக்தி நகர் பகுதியில் கருங்கல் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உளவாய்க்கால் பகுதியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் மூலமாக கொம்யூன் பஞ்சாயத்து நகர வளர்ச்சி நிதியின் கீழ் சிவசக்தி நகருக்கு ரூபாய் 8.62 லட்சம் மதிப்பீட்டில் கருங்கல் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் எலன் ஷர்மிளா நாதன், இளநிலை பொறியாளர் பிரதீப்குமார், பாஜக தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜி தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, தொகுதியின் தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன் உட்பட பாஜகவினர், அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர்.
ஊசுடு தொகுதி கரசூர்பேட் பகுதியில் ரூபாய் 31 லட்சம் மதிப்பில் அம்பேத்கர் சிலை புனரமைப்பை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரசூர்பேட் பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலை புனரமைப்பதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. புதுவை ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக ரூபாய் 31.11 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இன்று நடைபெற்ற பூஜையில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் சாய் இளங்கோவன் மற்றும் பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் கலந்து கொண்டனர். புனரமைக்கப்பட உள்ள அம்பேத்கர் சிலையை சுற்றி தரை பகுதிகளில் கிரானைட் கற்கள் அமைத்தல், உயர்தர ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நிழற்குடை அமைத்தல், படிக்கட்டுகளுடன் சிலை சுற்றி மேடை அமைத்தல், கிரில் கேட்டுடன் சுற்றி காம்பவுண்ட் மதில் சுவர் அமைத்தல் போன்ற பணிகள் நடக்க உள்ளது. இந்த பணி 3 மாத கால இடைவெளியில் முடிவடைய உள்ளது. நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, தொகுதியின் தலைவி மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், தொகுதி பட்டியலணி தலைவர் சிலம்பரசன், கிராம முக்கியஸ்தர்கள் வெங்கட், ஏழை முத்து, வீரப்பன், செல்வகுமார், தனசிங், அழகப்பன் உட்பட பொதுமக்கள், பாஜக கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். ஜிப்மர் விளையாட்டுத் திடலில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற ஸ்டான்ஃபோர்ட் சர்வதேச உயர்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழாவில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. puducherry மூலகுளம் பகுதியில் இயங்கி வரும் சர்வதேச ஸ்டான்ஃபோர்ட் உயர்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழா ஜிப்மர் விளையாட்டுத் திடலில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் பிரீத்தி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பல்வேறு துறைகளை சார்ந்த நிபுணர்கள், அரசு துறை அதிகாரிகள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகளில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்புரை ஆற்றினார்கள். முன்னதாக மாணவர் மாணவிகளை பாடல், நடனம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் சினிமாவை மிஞ்சும் அளவிற்கு பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்த நிகழ்ச்சியில் திரளான மாணவர் மற்றும் பெற்றோர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்டான்ஃபோர்ட் சர்வதேச உயர்நிலைப் பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். சமூக சேவகர் சரண் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பத்துக்கண்ணு பகுதியில் பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, கிருணிப்பழம் உள்ளிட்டவற்றை வழங்கி சிறப்பாக கொண்டாடினார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் கிராமத்தை சார்ந்த சமூக சேவகர் சரண் கடந்த சில காலமாக சமூக சேவைகளில் ஈடுபட்டு பல்வேறு வகையில் பொதுமக்களுக்கு உதவி செய்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதன் காரணமாக பொதுமக்கள் பல்வேறு சிரமத்திற்கு உள்ளாகி வருவதை கருத்தில் கொண்டு தனது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பத்துக்கண்ணு 4 முனை சந்திப்பில் பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, கிருணிப்பழம் உள்ளிட்ட குளிர்ச்சியூட்டும் பழங்களை ஜூஸாக பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டாடினார். தொடர்ந்து நண்பர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சமூக சேவைகளில் ஈடுபட்டு வரும் சரணை பாராட்டி பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். சோலைநகர் சுனாமி குடியிருப்பு தெற்கு பகுதியில் ரூபாய் 14 லட்சம் மதிப்பில் தடுப்பு சுவர்களுடன் புதிய சாலை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலைநகர் சுனாமி குடியிருப்பு தெற்கு பகுதியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 14 லட்சம் மதிப்பில் இரு பக்கமும் தடுப்பு சுவருடன் புதிய சாலை அமைக்கும் பணியின் துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடமும் அவர் அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனி ராஜா, இளநிலை பொறியாளர் சிவசுப்பிரமணியம் மற்றும் தெற்கு மீனவ பஞ்சாயத்தார் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே நெசல் கிராமத்தில் நடைபெற்ற மகா மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே நெசல் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக 16ஆம் தேதி காலை விநாயகர் பூஜை, சங்கல்பம், கணபதி யாகம், லக்ஷ்மி யாகம், துர்கா யாகம், நவகிரக யாகம், புண்ணிய வசனம், வாஸ்து சாந்தி, அங்குராபரணம், கும்ப அலங்காரம், யாகசாலை பிரவேசம் உள்ளிட்ட பூஜைகளுடன் முதற்கால பூஜை தொடங்கியது. தொடர்ந்து 2 நாட்களாக பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு வந்த நிலையில் இதன் முக்கிய நாளான இன்று கோபூஜை, 4வது கால யாக வேள்வி, நாடி சந்தானம், தத்துவார்ச்சனையை தொடர்ந்து யாத்திரதானம், கடன் புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வேத குருமார்கள் மந்திரங்கள் முழங்க பூஜிக்கப்பட்ட புனித கலசீர் ஆலய கோபுரத்திற்கு ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பரிவார மூர்த்திகளான ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ துர்கை, ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ நவகிரகங்கள் உள்ளிட்ட பரிவார மூர்த்திகளுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டது. இதில் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் உஷா, PKD Murali, முன்னாள் சேர்மன் VMR Siva உட்பட சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நெசல் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.